ஃபைனலி நேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா Thalaivar one seventy three படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு சூப்பர் ஸ்டாருடைய படத்தை இந்த மாதிரி நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீசெண்ட் டைம்ஸ்ல சூப்பர் ஸ்டாருடைய படம் வருது அப்படின்னால அதுக்கான ப்ரோமோ தனியாக ரிலீஸ் பண்றது, போஸ்டர் தனியாக ரிலீஸ் பண்றது, இந்த மாதிரி தான் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐ கமல்ஹாசன் அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. அண்ட் sundar c தான் பார்த்தீங்கன்னா படத்தை டைரக்ட் பண்றாரு. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டை பத்தி நம்ம சொன்ன ஒவ்வொரு அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலா வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது கூட இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்டா சூப்பர் ஸ்டாருக்கு வந்து பாத்தீங்கன்னா தர்பார் படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த Thalaivar one seventy three படம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மந்த் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலர் படம் வந்து ரிலீஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கலுக்கு இந்த Thalaivar one seventy three படம் பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல காமெடி ஃபேமிலி என்டர்டெய்னர் திரைப்படமா தான் இருக்க போகுது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த ரத்தம் கத்தி இதெல்லாம் இல்லாம ஒரு படம் வந்து நம்ம பார்க்க போறோம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த படத்துடைய ஒர்க்கிங் டைட்டிலா பார்த்தீங்கன்னா Thalaivar one seventy three அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ படத்தோட டைட்டிலா போக போக தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க இந்த Thalaivar one seventy three project பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இப்போ sundar c இந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்களா? ஸோ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி sundar c இன்னொரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதுவுமே நம்ம ஏற்கனவே சொன்ன ப்ராஜெக்ட் தான். vishal வச்சு sundar c வந்து ஒரு படம் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ப்ராஜெக்ட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலா வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது விஷாலும் sundar c இவங்க காம்போ வந்த படங்கள் இருக்கு இல்லையா, ஆம்பளை ஆக்ஷன், இப்போ எம்ஜிஆர் படம் இதெல்லாம் வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த படத்துடைய வீடியோஸ்லாம் வச்சு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது கூடவே பார்த்தீங்கன்னா அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாஸ் காம்போ வந்து அகைன் வந்து ரீயூனிட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக sundar c பார்த்தீங்கன்னா முடிச்சிருவாரு, மூணு மாசத்துக்குள்ளே முடிச்சிருவாரு. ஸோ அடுத்த வருஷம் சம்மருக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷாலோட ப்ராஜெக்டை சீக்கிரமா முடிச்சுட்டு பிப்ரவரி ஆர் மார்ச்சுக்குள் sundar c வந்து பார்த்தீங்கன்னா Thalaivar one seventy three ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ஸோ இந்த vishal அண்ட் sundar c ப்ராஜெக்ட்டுக்காக ஒரு ப்ரோமோ ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. அந்த ப்ரோமோக்கான ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ அதையுமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமா இந்த மந்த் எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் படத்துக்கான ஷூட்டிங்குமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தை பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆக்ட்ரஸ் கயாடு லோகர் அண்ட் தமன்னா இவங்க ரெண்டு பேருமே படத்தை நடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படத்துக்கான ஒர்க்கிங் டேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு vishal தேர்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ படத்தோட ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இப்போ vishal வந்து பார்த்தீங்கன்னா மகுடம் படத்தை அவரே டைரக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அந்த படத்துல இருந்துமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது படத்துடைய கிளைமேக்ஸ் போர்ஷனை இப்போ எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸா எடுக்கிறாங்களாமாங்க. அந்த ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப இன்டென்ஸா பயங்கரமா இருக்கும், மேசிவ் சீனா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்காக மட்டும் பார்த்தீங்கன்னா நூறு ஸ்டண்ட் மேன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் எட்நூறு கிரோ மெம்பர்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பயங்கரமா அந்த மகுடம் படத்துடைய கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த சீன் படத்துல எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா parasakthi படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் அடியே அலைய சாங் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் இந்த பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாடலை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த பாடல கேட்கறதுக்கும் சரி விஷுவலா பாக்குறதுக்கும் சரி நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துடைய கதைக்களம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடக்கிற மாதிரி இருக்க போகுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த செட்டப் ஆர்ட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அண்ட் இந்த அடியே அலைய பாடலை பார்த்தீங்கன்னா சீன் ரோடன் அண்ட் த்ரீ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாடி இருக்காங்க. எனக்கு பர்சனலா பார்த்தீங்கன்னா தியோடைய வாய்ஸ் வந்து பாட்டுல சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஸோ சூரரை போட்ட படத்துல அந்த காட்டு பயில சாங் எப்படி டூயட் சாங் வந்து அமைஞ்சிருந்துச்சோ அதே மாதிரி ஒரு சாங்கா தான் இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அந்த பாடலுமே தீதா பாடி இருந்திருப்பாங்க. ஸோ இந்த parasakthi படத்துடைய அந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலா வந்துட்டு அதர்வாக்கு பேரா வர போறாங்களா, அப்ப எஸ்கேக்கு படத்துல பேர் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருச்சு. SK அண்ட் ஸ்ரீலீலா இவங்க ரெண்டு பேரும் தான் பேரா வந்து வர போறாங்க. அதர்வா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஃப்ரெண்டா வர மாதிரி கேரக்டர் எல்லாம் வரலாம். ஸோ இப்போ இந்த parasakthi படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துடைய அடுத்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா படத்துடைய செகண்ட் சிங்கிள் தான். செகண்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசம் எண்டுக்குள்ள ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பா ஜிவி பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாடலுமே தரமா கொடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதுக்கு அடுத்து SK வந்து பார்த்தீங்கன்னா SK twenty four அந்த ப்ராஜெக்ட் தான் ஸ்டார்ட் பண்ண போறாரு. இந்த மாசத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த மாசம் எண்டுல இருந்து படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போ ரீசெண்டா படத்துடைய டேரக்டர் சிபி சக்கரவர்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டான் படம் வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து ஆடியன்ஸ் கிட்ட கிடைச்சிருந்தது. ஆனா ஒரு சில ஆடியன்ஸ்க்கு படம் பிடிக்கல இல்லையா, மிக்ஸா ரிவ்யூஸ் அப்படிங்கிறதான வந்துருந்துச்சு. ஆனா இந்த படம் வந்து எல்லா ஆடியன்ஸ்க்குமே பிடிக்கும், தரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சிபி சக்கரவர்த்தி பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாசம் எண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த SK twenty four படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அனௌன்ஸ்மெண்ட்டுமே சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். டேரக்டர் mani ratnam அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தக்லைஃப் படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா புது முகங்களை வச்சு ஒரு படம் இயக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்தது, நம்ம கூட சொல்லியிருந்தோம். ஸோ இப்ப mani ratnam அடுத்த ப்ராஜெக்ட் பத்தி ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. அது வந்து பயங்கர சர்ப்ரைஸா தாங்க இருந்துச்சு. அதாவது mani ratnam வந்து பாத்தீங்கன்னா இப்ப விஜய் சேதுபதி வச்சு அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. செக்கச்சிவந்த வானம் படத்துக்கு அப்புறமா விஜய் சேதுபதி mani ratnam காம்போல ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா பயங்கர சர்ப்ரைஸா தான் இருந்துச்சு. சோ mani ratnam அடுத்த ப்ராஜெக்டா இதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த படத்துடைய கதையை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் mani ratnam வந்துட்டு எஸ்டிஆர் கிட்ட தான் சொல்லியிருக்காரு. ஆனா எஸ்டிஆர் வந்து பாத்தீங்கன்னா அரசன் படத்துல பிஸியா இருக்காரு இல்லையா, அண்ட் அடுத்த அடுத்த யாருமே பார்த்து லைன் அப்ல வச்சிருக்காரு. அதனால எஸ்டிஆர் டேட் இல்லாதனால இப்போ விஜய் சேதுபதி கிட்ட அந்த கதையை சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இந்த படத்துக்கான ப்ரே ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அண்ட் ருக்மிணி வசந்த் தான் படத்துல ஃபேம் லீட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா நம்மளுக்கு வர கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப விஜய் சேதுபதி வந்துட்டு பூரி ஜெகநாத்தோட இயக்கத்துல ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இது போக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பாலாஜி தரேந்தரோட இயக்கத்திலுமே ஒரு படம் பண்றாரு. சோ இது போக சிறுத்தை சிவாவோட இயக்கத்திலுமே விஜய் சேதுபதி ஒரு படம் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சோ இந்த மாதிரி லைன் அப் இருக்கும்போது இந்த mani ratnam ப்ராஜெக்டை அவர் எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. சோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆக்டர் மகேஷ் பாபுடைய S S M B twenty nine படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசம் இந்த படத்துல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதை பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக ஒரு ஈவெண்ட் ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க, ஹைதராபாத்ல பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ நவம்பர் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான அந்த ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஹைதராபாத்ல ராமோஜி பிலிம் சிட்டில சாயங்காலம் ஆறு மணிக்கு அந்த ஈவெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஜியோ ஹாட்ஸ்டார்ல லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஜியோ ஹாட்ஸ்டார்ல லைவ் ஸ்ட்ரீமிங் பண்றாங்க அப்படின்னா அப்போ படத்துக்கான ஓடிடி ரைட்ஸுமே அவங்க தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிப்பா, ஈவெண்ட்லாம் இருக்கட்டும், அப்படி என்ன அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆரம்பத்துல படத்துடைய கிளிம்ஸ் தான் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. நம்ம கூட ரீசெண்டா சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆனா இப்ப வர நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. வித் படத்துடைய டைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் லுக் மட்டும் தான் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ படத்துடைய டைட்டிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வாரணாசி அப்படின்னு வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்டர் prabhas the Rajasaab படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ரெண்டு நாளா இந்த படத்தை பத்தி சோசியல் மீடியால ஒரு ரூமர் ஒன்று போயிட்டு இருந்தது, எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த படத்தை வந்து போஸ்ட்போன் பண்ணி வச்சுட்டாங்க, ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் வந்து ரிலீஸ் ஆக போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருந்தது. ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஃபேக் நியூஸ் தாங்க. அகைன் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன்லாம் பண்ண போறது கிடையாது. ஸோ இவங்க பிளான் பண்ண மாதிரி ஜனவரி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தமிழ்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி படம் வந்து ரிலீஸ் ஆகும். அண்ட் சீக்கிரமாவே பார்த்தீங்கன்னா இந்த ராஜாசாப் படத்தை வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளுமே எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அடுத்த வாரம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.